ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலேயும் கூட ஒரு சில வார்த்தைகளோடு கூட உங்களோடு கூட பேசும்படியாக நான் ஆசைப்படுகிறேன். அது என்னன்னு சொன்னால், காதலர் தினத்தை குறித்து உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளும்படியாக நான் ஆசைப்படுகிறேன். இந்த உலகத்தில் காதலர் தினம் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே கொண்டாடப்படுகிறதான ஒரு டேவாக இருக்குது. இதில் சந்தோஷப்படுவதற்காக ஒரு ஆணோ ஒரு வாலிபனோ ஒரு வாலிப பிள்ளையோ அவங்களுடைய சந்தோஷத்துக்காக வெளி உலகத்தை சுற்றி பார்ப்பதற்காக தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காக அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த டேஸில் வெளியில் போவாங்க. எங்கே போவாங்க அப்படின்னா, பார்க்கு, பீச்சு, சினிமா தேட்டர், இப்படி நிறைய இடத்துக்கு போய் அவங்களுடைய அன்பை வெளிப்படுத்துவாங்க. சிலர் என்ன செய்வாங்கன்னா, தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காக என்ன பண்ணுவாங்கன்னா, பூக்களை கொடுப்பார்கள், ரோஜாக்களை கொண்டு வந்து கொடுப்பார்கள், இல்லை கிஃப்ட்டு பரிசுகளை கொண்டு வந்து கொடுப்பார்கள். ஏதாயிலும் ஒன்று ஒரு பெண்ணோ ஒரு ஆணையோ ஏதாயிலும் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் ஒருத்தர் என்ன செய்வாங்க, அன்பை பரிமாறிக்கொள்வதற்காக ஒருத்தர் ஒருத்தர் என்ன செய்வாங்க, கொடுத்து கொள்ளுவார்கள். ஆனால் இதெல்லாம் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவர்களும் செய்கிற காரியம். ஆனால் பைபிள் வேதாகமத்தில் ஆண்டவர் நம்மை ஒருவர் நேசிக்கிறார், நம் மேலே காதல் கொள்ளுகிறவர் ஒருவர் இருக்கிறார் என்பதை இந்த கிறிஸ்தவ சமுதாயம் மறந்துவிட்டது என்பதில் ரொம்ப துக்கப்படுகிறேன். காரணம், இன்னைக்கு ஆலயத்துக்கு வருகிற, ஆலயத்தில் ஆராதிக்கிற, செபிக்கிற, உபவாசிக்கிற, வேதத்தையே பேசி கொண்டிருக்கிற சிலர் கூட இன்றைக்கு இந்த தினத்தை கொண்டாட்டமாய் கொண்டாடி கொண்டு தான் இருக்கிறார்கள். இது வேதத்தின்படி நியாயமா என்று பார்த்தால் நான் என்னுடைய கருத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். நிச்சயமாகவே ஆண்டவர் இதை குறித்து வருந்துகிறவராகத்தான் இருக்கிறார். கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தின ஆண்டவர் சில அன்பை நமக்கு வேதத்துக்குள்ளே வைத்திருக்கிறார். தன்னுடைய காதலை அவர் வெளிப்படுத்திருக்கிறார். வேதாகமத்திலே காதல் வசனங்களை, அதாவது அன்பை வெளிப்படுத்துகிறதான வசனங்களை நாம் தேடி பார்த்தோமானால் அநேக வசனங்களை நாம் சொல்ல முடியும். அவைகளெல்லாம் சொல்லினால் காலமும் நேரமும் சமயமும் போதாது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் வேதம் ஒன்று சொல்லுகிறது, அனாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், உருக்கமான இரக்கங்களினாலே உன்னை சேர்த்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய அவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறார். அவருடைய அன்பை வெளிப்படுத்துகிற சின்னமாகத்தான் சிலுவையை ஏற்றுக்கொண்டார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதை கிறிஸ்துவர்களாய் இருக்கிற ஒரு வாலிபனும் ஒரு வாலிப தங்கச்சியோ வாலிபர்களோ கணவனோ மனைவியோ இல்லை திருமணம் ஆகப் போகிறவர்களோ உணர்ந்து கொள்ள வேண்டும். காரணம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மேலே அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவே தான் பிலிப்பியரில் வாசிக்கும் போது வாசிக்கிறோம், அவர் நம்மேல் அன்பு கூர்ந்ததினாலே அவர் சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மைத்தாமே தாழ்த்தினார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அடிமையின் ரூபம் எடுத்தார் என்று வாசிக்கிறோம். மனிதனோடு மனுக்குலத்தோடு கூட இருக்கும்படியாக, ஜீவிக்கும்படியாக, அவனுடைய உணர்வுகளை அவரும் அறிந்தவராக தன்னை மனுஷகுமாரனை வெளிப்படுத்தும்படியாகவே இந்த உலகத்துக்கு வந்தார் என்று வேதம் சொல்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதை கேட்கிற வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, இன்றைக்கு நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன். ஆண்டவர் அவருடைய அன்பை குறித்து ரோமர் 9ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் 9ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். வேதம் உங்களுடைய கைகளிலே இருக்குமேயானால் நீங்கள் எடுத்து இந்த வசனத்தை வாசிக்கும்படியாக அன்போடு கூட கேட்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. 9ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது அவர் இப்படி சொல்லுகிறார், அந்தபடி எனக்கு ஜனங்கள் இல்லாதவர்களை என்னுடைய ஜனங்கள் என்றும் சிநேகிக்கப்படாதிருந்தவளை சிநேகிக்கப்பட்டவள் என்றும் சொல்லி அழைப்பேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த உலகத்திலே ஒரு வாலிபனோ ஒரு வாலிப தம்பியோ தங்கச்சோ அவர்களை அன்பு காதலிப்பார்கள் என்று சொன்னார். லவ் ப்ரொபோசல் பண்ணுவாங்கன்னு சொன்னால் இந்த காதலர் தினத்துக்காக சொல்லுகிறேன். இந்த உலகமே கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த உலகத்துக்காய் மீட்டெடுக்கும்படி வந்த ஆண்டவராகிய கிறிஸ்து என்னும் மணவாளனை, காதலனை ஒவ்வொரு கிறிஸ்தவ தம்பியும் தங்கச்சியும் இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதை நாம் ஒவ்வொருவரும் அறிந்திருக்கிறோம். சபையானது அறிந்திருக்கிறது. சபையானது இன்றைக்கு விழித்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு எச்சரிப்போடு கூட உங்களோடு கூட பேசுகிறேன். ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு தெளிவை உண்டு பண்ணுவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ரோமர் 9ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் இப்படித்தான் சொல்லுகிறது, சிநேகிக்கப்படாதிருந்தவளை சிநேகிக்கப்பட்டவள் என்று சொல்லி அழைப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த உலகம் நம்மை தள்ளப்பட்டிருந்தோம், ஒரு காலத்திலே ஒதுக்கப்பட்டிருந்தோம், நெகிழப்பட்டிருந்தோம், புறக்கணிக்கப்பட்டிருந்தோம். யாருமே நம்மை தேடி வரல. தேடி வராத நம்மை தேடி வந்த ஒரு நல்ல தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆகவே தான் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும், ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு வாலிப தம்பியும் தங்கச்சியும் இந்த உலகத்திலே காதலத்தை கொண்டாடுகிற அத்தனை கிறிஸ்தவர்களையுமே ஆண்டவர் தேடி ஓடி வந்தார். ஆகவே தான் எல்லாரும் புறக்கணிக்கப்பட்ட போது ஆண்டவர் நம்மை புறக்கணிக்காமல், எரேமியால வாசிக்கிறோம், அனாதி சிநேகத்தால் நம்மை சிநேகிக்கிற ஒரு காதலர் ஒருவர் உண்டு, ஒரு மணவாளன் ஒருவர் உண்டு, அவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அவருடைய அன்பு என்றைக்குமே மாறாது. மனிதனுடைய சிநேகம் இந்த உலகத்திலே மாறி போய்விடும். ஆனால் தேவனுடைய அன்பு ஒரு நாளும் மாறாது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
ஒருவேளை மனிதன், ஒரு வாலிபன் ஒரு வாலிப தங்கச்சியோ அவங்க காதலிப்பார்களானால் அவங்களிடத்தில் நிறைய மாறுபாடுகள் இருக்கும். அவர்கள் என்ன செய்வார்கள்னா குற்றங்கள் செய்வார்கள். குற்றத்தை மாத்திரமல்ல, ஒருவருடைய காரியத்தை ஒருவர் சேர்ந்து கொள்ளும்போது, ஒரு காரியத்தை ஒருவர் பார்த்து கொள்ளும்போது, பேசிக்கொள்ளும்போது, ஒரு காரியத்தை அவர்கள் பகிர்ந்து கொள்ளும்போது அவர்களுக்குள்ளே மன வருத்தங்களும் அவர்களுக்குள்ளே மன கசப்பும் அவர்களுக்குள்ளே அன்பு தணிந்து போகிறதும் ஒருவருக்கு ஒரு குற்றப்படுத்துகிறவரும் அப்படித்தான் இருப்பார்களே தவிர இதில் வேறொன்றும் இருக்காது. காரணம், மனிதனுடைய அன்பு எல்லாமே மாறக்கூடியது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் ஒரு சில வார்த்தைகளோடு கூட ஒரு 4 காரியங்களை உங்களுக்கு நான் சொல்லி நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். நான் முதலாவது சொன்னேன், முதலாவது இந்த உலகத்திலே நாம் தள்ளப்பட்டிருந்த நம்மை, அற்பமாக்கப்பட்ட நம்மை, அழைக்கப்படாதிருந்த நம்மை, சிநேகிக்கப்படாதிருந்த நம்மை, தள்ளப்பட்ட நம்மை, ஒதுக்கப்பட்ட நம்மை, கீழ்ப்படுத்தப்பட்ட நம்மை சிறுமையிலிருந்து தூக்கி எடுத்து இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பெயர் சொல்லி அழைக்கிற தேவனாக இருக்கிறார். அப்போ அவருடைய அன்பு எப்பேற்பட்டது பாருங்க. கல்வாரி சிலுவையில் மீட்டு நம்மை ரட்சிக்கும்படி மனுரூபமாய் மனுஷ ரூபமாய் இறங்கி வந்த அந்தவனை போல ஒரு நல்ல ஒரு தெய்வம், அவரை போல நல்ல ஒரு அன்பு காட்டக்கூடிய, தன்னோட அன்பை வெளிப்படுத்தக்கூடிய எந்த ஒரு மனிதனும் இந்த உலகத்தில் ஜீவித்திருப்பாரே என்று சொன்னார் ஒரு மனிதனும் இருக்க முடியாது. நீங்கள் சரித்திரத்தில் பார்க்கும்போது, சரித்திரத்தில் வாசிக்கும்போது சரித்திரம் இப்படித்தான் சொல்லுகிறது. தாஜ்மஹாலை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். தாஜ்மஹால் ஒரு காதலின் சின்னமாக இன்றைக்கு உலகமெங்கும் பார்க்கப்படுகிறது. இந்த தாஜ்மஹாலை கட்டின ஷாஜகான் அவனுடைய காதல் மனைவிக்காக கட்டப்பட்ட அந்த தாஜ்மஹாலை இன்றைக்கும் நான் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம். காதல் நினைவின் சின்னமாக இதை நிறைய பேர் என்ன செய்கிறோம், இதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இவைகள்லாம் அழிந்து போகக்கூடியதே. அப்போது சாதாரண ஒரு மனுஷன், அழிந்து போகிற ஒரு மனுஷன், ஒரு சாதாரண ஒரு மனுஷிக்கு அழிந்து போகிற ஒரு அன்புக்காக, மாறிப்போகிற அன்புக்காக ஒரு அரண்மனை கட்டுவானேயானால், மாறாத அன்பு, நித்திய அன்பு, உன்னை உயர்த்துகிற அன்பு, உன்னை தேடி வந்து மீட்டெடுக்கக்கூடிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய அன்பு, அந்த கல்வாரி அன்புக்கு ஈடாய் எண்ணத்தை கொண்டு வந்து செலுத்தினாலும் அது இணையாகாது. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. காரணம், அவருடைய அன்புக்கு இணையாக எதை கொண்டு வந்து செலுத்தினாலும், உலகத்தில் உள்ள ரோஜாக்களை எல்லாம் கொட்டி கொண்டு அவருடைய பாதத்திலே கொட்டினாலும் அவருடைய அன்புக்கு ஈடே இணையாகாது. ஆகவே தான் அருமையான பாடல் ஒன்று, பழைய பாடல் ஒன்று இருக்கிறது. மாணிக்க தேரோடு காணிக்கை கொண்டு வந்து செலுத்தினாலும் அவருடைய அன்புக்கு இணையாகாது. அப்பேற்பட்ட அன்பு, அவருடைய அன்பு மாறாத அன்பு. ஒதுக்கப்பட்டிருந்த நம்ம, யாருமே நம்ம நேசிக்காமல் ஒரு காலத்தில் புறக்கணிக்கப்பட்ட நம்ம, குடும்பத்தினாலே வெறுக்கப்பட்ட நம்ம, ஆண்டவர் தேடி வந்து நம்மை மீட்டு கொண்டு பேர் சொல்லி அழைத்திருக்கிற ஒரு அன்பின் தெய்வத்தை நாம் தெய்வமாய் கொண்டிருக்கிறோம். அவருடைய அன்பு மாறாதது.
இந்த காதல் வசனங்களை நாம் பார்த்தோமானால், அன்பை குறித்து, அன்பு என்றால் காதல், இந்த வசனங்களை நாம் பார்த்தோமானால் சங்கீத புத்தகம் 103ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கலாம். எரேமியா 32:41 வசனத்தை வாசித்தீர்களானால் புரியும். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனங்களை நீங்கள் வாசித்தீர்களானால், சங்கீதம் 146:8, ஓசியா 14:4 இவை ஆகிய வசனங்களையும் நாம் பார்த்தோமானால் இங்கே எல்லாம் அன்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் சொல்லினாலும், இவைகளெல்லாம் நாம் பார்த்தாலும், இவைகளெல்லாம் நினைவு கூர்ந்தாலும், இவைகளெல்லாம் நிறைய வசனங்கள் இருக்கிறது. அவைகளெல்லாம் சொன்னால் கால நேரங்களும் சமயங்களும் நமக்கு போதாது. ஆகமாக சுருக்கமாக நான் சொல்லி ஒரு 3-4 காரியத்தை சொல்லி நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். முதலாவது, தேவன் நம்மை நேசிக்கப்படாத நம்மை நேசித்திருக்கிற ஒரு நல்ல தெய்வம். எரேமியா 32:41 இப்படித்தான் சொல்லுகிறது. இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் முழுமையாய் ஒரு இடத்துல அன்பு கூறுவானேயானால், முழுமையாய் ஒரு மனிதனை நேசிப்பானான்னு சொன்னால் நேசிக்க மாட்டான். காரணம், அறகுறையாக அதான் என்ன செய்வான் அவன். ஒரு மனிதனையோ ஒரு மனுஷியோ ஒரு காதலன் காதலி என்ன செய்வாங்க, முழு மனதாய் காதலிக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ள சந்தேகம் இருக்கும். அவங்களுக்குள்ள நிறைய, ஐயோ என்னை விட்டுட்டு வேற ஒருத்தனை லவ் பண்ணிடுவானோ, என்னை விட்டு வேற ஒருத்தனை லவ் பண்ணிடுவாளோ இப்படின்ற ஒரு அற்பமான எண்ணங்களும் அற்பமான குணாதிசயங்களும் அவர்களுக்கு காணப்படும். ஆனால் இங்கே எரேமியா 32:41 வாசிக்கும்போது, நான் நம்முடைய ஆண்டவர் நம்ம எப்படி அன்பு கூறுகிறாரா, எப்படி நம்மளை லவ் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் நம்மை நினைவு கூர்ந்து நம்மை நேசிக்கிற ஒரு நல்ல தெய்வத்தை தெய்வமாய் கொண்டிருக்கிறோம். அப்போது நம்முடைய தேவன் எப்படி இருக்கிறார் பாருங்க, முழு ஆத்மாவோடு முழு உள்ளத்தோடு முழு மனதோடு கூட நம்ம நேசிக்கிற ஒரு தெய்வத்தை நாம் தெய்வமாய் கொண்டிருக்கிறோம். மூன்றாவதாக, நம்முடைய பிராணனை அழிவுக்கு மீட்டு கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிற ஒரு நல்ல தெய்வத்தை நாம் மணவாளனாய் கொண்டிருக்கிறோம். சங்கீதம் 103:4 இதைத்தான் சொல்லுகிறது. நான்காவதாக, ஆண்டவர் மனப்பூர்வமாய் சிநேகிக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கோபம் அதனாலே நீங்கி போயிற்று என்று அவர் சொல்லுகிறார். அப்போது நம்முடைய ஆண்டவர் நம்மை முதலாவது நேசிக்கப்படாத நம்மை நேசிக்கிற ஒரு நல்ல ஒரு மணவாளனாய், நல்ல ஒரு காதலனாய் இருக்கிறார். இரண்டாவதாக, முழு இருதயத்தோடு நம்மிடத்திலே நேசிக்கிற நல்ல ஒரு நேசராக இருக்கிறார். நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிறவராக இருக்கிறார். நான்காவதாக, மனப்பூர்வமாய் நம்மை சிநேகித்து நம்மேலே கோபம் கொள்ளாதவராக இருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய அன்பை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீர்களான்னு சொன்னால், நீங்கள் என்ன செய்வோம், ஒரு நேரத்தில் ஒரு நேரம் இல்லைன்னா அவர்கள் மேலே என்ன செய்வோம், நம்ம லவ் பண்ணுறவங்க மேலே, நேசிக்கிறவர் மேலே கடிந்து கொள்ளுவோம், கோவப்படுவோம், எரிச்சல் படுவோம். நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. கல்வாரி சிலுவையிலே நமக்காய் ஜீவனை கொடுத்து நமக்காய் தன்னோட உயிரை மாய்த்து மூன்றாம் நாளில் உயிரோடு கூட எழுந்த தெய்வம். அன்றைக்கு அவருடைய அன்பு இன்றைக்கும் அவருடைய அன்பு குறைந்து போகவே இல்லை.
நீங்கள் உன்னத பாட்டை வாசித்து பாருங்கள். கலரோ நிறமோ அவருக்கு முக்கியமல்ல. திருச்சபை என்பது ஆண்டவருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு மனவாட்டியாக, காதலியாக இருக்கிறது. காதலன் என்று சொன்னால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே சபைக்கு. காதல் என்று சொன்னால் சபைதான் அந்த காதலி. அப்போது மணவாளன் என்பவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, மணவாட்டி என்பது சபை. இது ரெண்டுமே நியமிக்கப்பட்டு நம்மளை நியமித்து வைத்திருக்கிறார். நாம் முன்குறிக்கப்பட்டிருக்கிறோம். புற ஜாதியை அல்ல, தன்னுடைய சொந்த ஜாதியை. ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லிக் கொண்டு வருவார்கள் என்று சொல்லுகிறார். நாம் அந்நிய நுகத்திலே நுழைத்து பாவத்திலே விழுந்து பரிசுத்த தெய்வத்தை பரலோக ராஜ்யத்தை இழந்து போகாதபடி பரிசுத்த தெய்வத்தை, உண்மையுள்ள தெய்வத்தை, உயிருள்ள தெய்வத்தை, உண்மையாய் நேசிக்கின்ற தெய்வத்தை, குறை சொல்லாத தெய்வத்தை, குற்றப்படுத்தாத தெய்வத்தை நாம் நேசித்தால் நம்முடைய காதலனாய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிக்கவும் பலப்படுத்தவும் நம்முடைய தேவைகளை சந்திக்கவும் இம்மைக்கு மாத்திரமல்ல மறுமையிலும் நம்மை நடத்தி சகல விதமான ஆசீர்வாதத்தினாலும் நடத்த அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்கிற வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன். நம்ம நேசிக்கிறவங்களிடத்தில் நம்முடைய அன்பை பற்றி குறை சொல்லுகிறவர்கள் உண்டு, நம்ம அன்பை குற்றப்படுத்துகிறவர்கள் உண்டு, நம்மிடத்தில் முழுமனதாய் அன்பு கூறாதவர்கள் உண்டு, நம்மிடத்தில் மனப்பூர்வமாய் அன்பு காட்டுகிறவர்கள் இல்லை. ஆனாலும் ஆண்டவர் இதற்கு மாறாக ஆண்டவர் நம்மை சிநேகிக்காமல் தள்ளப்பட்ட நம்மை சிநேகிக்கிறார். இரண்டாவதாக முழு உள்ளத்தோடும் முழு ஆத்மாவோடும் நம்மிடத்திலே அன்பு கூறுகிறவராக இருக்கிறார், நிலைநிறுத்துகிறவராக இருக்கிறார். மூன்றாவதாக நம்முடைய ஆத்மாவை அழிவுக்கு தப்புவித்து கிருபையினாலும் சத்தியத்தினாலும் இரக்கங்களினாலும் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். என்ன வந்தாலும் நம்மை விட்டு விலகாத தெய்வம் அவர். நான்காவதாக மனப்பூர்வமாய் சிநேகிக்கிறவரும் நம்மேலே கோபம் கொள்ளாதவருமாக இருக்கிறார். அந்த தெய்வம் நம்மை நடத்தி ஆசீர்வதிப்பார். இந்த காதல் தினத்தை கொண்டாடுகிற யாராக இருந்தாலும் சிந்தியுங்கள், செயல்படுங்கள். கர்த்தருக்காக உங்களுடைய வாழ்வை அர்ப்பணிங்கள், ஒப்பு கொடுங்கள். தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களுடைய எதிர்காலத்தையும் கர்த்தர் வழிநடத்துவார். கர்த்தருடைய கரத்தில் கொடுத்து ஓடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.